அது அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு டிடிவி தினகரன்.
அதாங்க இப்ப தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி தானே பொதுச் செயலாளர், அவர் கூட தானே நிக்கணும். அந்த அம்மா கூடயும் டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிக்கணும்? இல்ல, இது தெய்வ திருமகன் சாமி கும்பிடுற இடங்க, அதுல போய் நின்றுகிட்டு எல்லாரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுறாரு, நிமிந்து பேசுறாரு. நான் கேட்கிறேங்க, உண்மையிலே எங்க சீனியாரிட்டி உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள், அவரை எப்படி இடிச்சு தள்ளுறாங்க பாத்தீங்களா? ஓபிஎஸ் திரு டிடிவி தினகரன் அவர்களும் நடுவுல மாட்டிக்கிட்டாரு. மரியாதை என்ன கொடுக்கணுங்க? அது முதல்ல அவருக்குள்ள கொடுக்கணும். நான் தேவர், டிடிவி தினகரன் முக்குலத்தோர் தேவர், ஓபிஎஸ் தேவர், அவர் ஒரு கொங்கு வேளாளர், அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும். அப்பவே நாரி போய் கிடக்குது. இவருக்கு முதல் நாளே முதல் கோணல் முற்றும் கோணல் ஆயிடுச்சு.
அப்படின்னா அதிமுக வந்து செங்கோட்டையனுக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு, அங்க போன இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
ஏங்க இங்கதான் ராஜாவா இருக்காருங்க செங்கோட்டையன், இப்ப அங்க கூஜா தூக்குற மாதிரி போயிட்டாருங்க. அதான் உண்மைங்க.
அப்புறம் அந்த சந்திப்பு ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார்?
மறைமுகமா போனது பூரா உங்களை மாதிரி நம்மள மாதிரி ஆளுக்கு தெரியாது. தெரிய வேண்டியவங்களுக்கு எல்லாம் தகவல் வந்துருச்சு. போட்டோவோட ஆவணத்தோட எங்க எங்க பேசுறாங்க, யார் வீட்டுல உட்கார்ந்து பேசுறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. 4 வருஷம் 3 மாசம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார். அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டாரு ஓபிஎஸ். ஏதாவது பண்ண முடிஞ்சா? அப்புறம் இவர் கூட தானே இருந்தாரு, இவருக்கு என்ன கஷ்டம்? நான் பெரியவன் பெரியவனா அப்படி பார்த்தா இன்னைக்கு ராகுல் காந்தி சின்ன ஆளு, கார்கே இருக்காருல அவர் தலைவர், அவர் 83 வயசு 85, அவர் கூட இருக்கிறவர் இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே. அவர் வயசு சின்னவர் தம்பி, ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்க ராகுல் காந்தி. அந்த மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு. இவர் வயது முதிர்ந்த காரணமாக நான் சீனியர் சொல்றதுக்கு அர்த்தமே இல்லை. இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்கள நீக்கியிருக்காரு எடப்பாடியார். ஒரு ஆள் கூட அந்த ஆபீஸ்ல கிடையாது. காலையில பாத்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்கிற வீடு போடுறாங்க டிவியில. நான் சொல்றேன்னா ஒரு பதவியில இருந்தா தான் அது மரியாதை. செல்லூர் ராஜு, திரு ராஜன் செல்லப்பா, உதயகுமார், நான் அமைச்சரா இருந்தாங்க. இந்த எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனாலதான் நான் எல்லாரும் நாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். மற்றவங்களும் இருக்கிறாங்க, அது வேற. இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள், நான் வெளியேற திண்டுக்கல் சீனிவாசன் வெளியேறேன்னாக்கா எல்லாரும் வருத்தப்பட்டுருவாங்களா? நாசமா போ கொள்ளையடிச்சிருந்தா இங்க உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க வச்சாருங்க என்ன சொல்வாங்களா? மாட்டாங்க. அண்ணன் எப்ப போவா, தின்ன எப்ப காலியாகன்னு பார்ப்போம், வருத்தப்பட மாட்டாங்க யாரும். நம்ம நடந்துக்கிற விதம். இப்ப ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலை போட்டு அண்ணன் நாங்க உங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டுல போய் பாக்குறாங்க. அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு. எவனுக்கு ஒன்னும் சக்தி கிடையாது. அந்த போய் கிடக்கிறாங்க. இங்க போய் சும்மா கிடந்தவங்கள மாவட்ட செயலாளர் இருக்கிறான், ரோட்ல கிடந்தவங்கள ஒன்றிய செயலாளர். இந்த கட்சி 54 வருஷம் ஆச்சு. எம்ஜிஆர் அம்மா ஆரம்பிச்ச கட்சி. இதுல இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு பெருமை, ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை. 2 லட்சம் ஓட்டுல தான் அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது.
திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் 2 லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். 234 தொகுதியில ஒரு பூத்துக்கு 50 ஓட்டு வந்தா போதும், வெற்றி பெறுவோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
சார், செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு தெரியாம வந்தா போய் பார்ப்போம், எல்லாரும் பார்ப்போம், உங்களை மாதிரி நாங்களும் பார்க்கிறோம். ஏங்க இதெல்லாம் இங்க வெத்து அதிமுக எந்த ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கிறவன், வெட்டி போய் ஆபீசர், எந்த வேலையும் பார்க்காதவங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க. அவங்க எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன்னு நாங்க என்ன பண்ண சொல்றீங்க? ஒரு எலெக்ஷன்னா எங்க செல்லூர் ராஜு, ராஜன் தலப்பா, உதயகுமார்ல எப்படி உழைக்கிறாங்க பாக்குறீங்களா? போட்டி இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர், நான் முந்தி நீ முந்தின்னு போவாங்க. ஆனா எவ்வளவு கடுமையான உழைப்பு, எல்லா இடத்துல வரவேற்பு வந்தார் இல்லையா? இப்ப எல்லாம் 3 5 மதுரை மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ல நின்று பாருங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்க, எந்த குறையும் கிடையாது. முடிச்சுக்கலாமா?
சார் சார் இப்ப ஓபிஎஸும் ஊரும் இதுல அமமுக போய் சேர்ந்துக்குருவாங்களா?
சொல்லுப்பா. எதுலையும் சேர்ந்து போறாங்க, நமக்கு என்ன? என்னப்பா நீ ஒரு மோசமான ஏப்பா அவர் எதுல சேர்ந்தா நமக்கு என்ன? எங்களுதுல நாங்க நீக்கிறது சரி, 100க்கு 100 சரியான முடிவை மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள். கட்சின்னு ஒரு டிசிப்ளின் வேணுங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பழகிங்க. இவரு எஸ்பி உட்காந்துருப்பார், டிஎஸ்பி வணக்கம் சொல்லுவார், டிஎஸ்பி உட்கார் இன்ஸ்பெக்டர் வருவார், இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்லுவார், எஸ்ஐ வருவார், எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்லுவார், எஸ்ஐக்கு பக்கத்துல ஏட்டையா வணக்கம் சொல்லுவார், அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்லுவார். அதான் கட்டுப்பாடு.
சார், இப்போ 4 பேர் ஒண்ணு சேர்றதுனால தென் மாவட்ட ஓட்டு பாதிக்காதா? ஓட்டு வங்கி பாதிக்காதா?
தென் மாவட்டத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியுங்க. நீங்க மதுரை அங்கிருந்து கமுதியில பார்த்த நிருபர்கிட்ட கேளுங்க, எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்புமிகு எடப்பாடியார் கேளுங்க. அவ்வளவு மக்களும் அன்போடு வரவேற்று ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு முடியலைங்க, யாரும் போக முடியல. அங்க பாத்தீங்களா தள்ளு முள்ளு அரசியல் அந்த இது இருக்கும்போது எல்லாம் நல்லா இருக்கு.